சதவீதம் வன்னியர் இடஒதுக்கீடு தந்திருக்காரு. அதே போல அந்த இருபத்தி அஞ்சு தியாகிகளோட குடும்பத்துக்கும் இருபத்தி ஒரு பேர் இறந்தாங்க, உயிர் நீத்தாங்க, நாலு பேர் வந்து ஹாஸ்பிட்டலைஸ் ஆனாங்க. அந்த அனைத்து குடும்பத்துக்குமே மூணு லட்ச ரூபாய் நிதி உதவி தான் ஐயா கலைஞர் அவர்கள் செஞ்சாங்க. அதே போல இப்போ வரலையும் மாசம் மாசம் வந்து ஊதியம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. அதே வழியை பின்பற்றி ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் அந்த அனைத்து குடும்பத்துக்குமே இருபத்தி ஒரு தியாகிகளுக்குமே மணிமண்டபம் கட்டி தரதா சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல வாக்கு கொடுத்தாரு. அதே போல இப்ப நிறைவேற்றிருக்காங்க ஐயா. விழுப்புரம் மாவட்டத்துல இந்த மணிமண்டபம் கட்டி தந்திருக்காங்க இருபத்தி ஒரு தியாகிகளுக்கும். அதுக்கு வந்து நன்றி சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. ஏன்னா அந்த அந்த சமுதாய வன்னியர் சமுதாய மக்கள் அனைத்து பேருமே இருபத்தி ஒரு பேருமே உரிமைக்காக போராடி உயிர் நீத்தவங்க. அவங்க எல்லாருமே எங்க அப்பா கூட சேர்ந்து எல்லாருமே உரிமைக்காக போராடி உயிர் நீத்த அவங்களுக்காக நாங்க நன்றி சொல்ல வேண்டியது என்னோட கடமை, என்னோட உரிமையும் கூட. அதுக்காக நன்றி சொல்லும் விதமா தான் ஐயா மு க ஸ்டாலின் ஐயா அவர்களை பார்க்க வந்திருக்கோம் நாங்க.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அவங்களோட செயல்பாடு என்ன இருக்கு அதை நீங்களே சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த சமூ
ஏன்னா அதிமுக ஏடிஎம்கேவும் பாமகவும் கூட்டணி இருக்கக்குள்ள ஆச்சு இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல கூட்டணி இருக்கக்குள்ள எங்களோட அப்பாவோட நினைவு நாளும் பிறந்த நாள் எதையுமே கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்க. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு ஸ்டே ஆர்டர் பண்ணாங்க. அதை மீறி தான் நாங்க பண்ணிட்டு இருந்தோம். அதை நாங்க ஐயா கிட்ட கோரிக்கை வச்சிருந்தோம் பிரச்சாரம் பண்ணக்குள்ள, இந்த மாதிரி எங்களுக்கு பெர்மிஷன் இல்லாம தடை இல்லாம நாங்க நல்லபடியா எங்களோட ஃபங்க்ஷனை கொண்டாடணும், ஒன் இயர் ஜெயந்தி விழாவா நாங்க கொண்டாடணும்னு சொல்லி கேட்டிருந்தக்குள்ள பெர்மிஷன் கொடுத்து ஐயா தான் நடத்தி வச்சாரு.
ஒரு ஒன் இயர் ஜெயந்தி விழாவா கொண்டாடணும்,
ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் நடத்தி வச்சாரு. இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்னாம் தேதி எங்க அப்பாவோட அறுபத்தி நாலாவது பிறந்த நாள் முன்னிட்டு நாங்க வெங்கல சிலை வெங்கல சிலை நாங்க திறந்து வச்சிருக்கோம். எங்க அப்பாவோட உருவ சிலை திறந்து வச்சிருக்கோம்.
முழு உருவ சிலை திறந்தோம்.
எங்க பாட்டியோட கையால, தலை ஐயா காடுவெட்டியார் அவர் கூட அம்மாவோட கையால நாங்க திறந்து வச்சிருக்கோம் அந்த சிலைய. அந்த இடத்துல வந்து சில பாமக காரங்க வந்து பிரச்சனை பண்ணாங்க. பாமக ஐயா ராமதாஸ் அவர்கள், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தூண்டி விட்டு அந்த இடத்துல பிரச்சனை பண்ணிருக்காங்க. நீங்க வந்து திமுக பத்தி பிரச்சனை, அதாவது அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வந்திருந்தாரு.
ஏன்னா அமைச்சர் சிவசங்கர் அண்ணன் வந்தாங்க.
நாங்க வந்து எங்க மரியாதை செலுத்தும் வழியா அவங்கள கூப்பிட்டு இருந்தோம். அவங்க வந்து மரியாதை செலுத்திட்டு போனாங்க. அவங்க போக்குள்ள வந்து பிரச்சனை பண்ணாங்க எல்லாருமே. அதெல்லாம் வந்து ஐயா தூண்டி விட்டு நடந்த செயலா தான் நாங்க பாக்குறோம்.
மேடம், உங்களுடைய பல கோரிக்கைகளை முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி வைக்கிறார் நீங்க சொல்றீங்க.
ஆமா,
திமுக இணையதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? திமுக சேர்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல, எங்க சமுதாய மக்களுக்கான கோரிக்கையை நாங்க கேக்குறோம்.
திமுக
இன்னைக்கு கூட ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அனைத்து சமுதாய மக்களுக்குமான பங்கீட வழங்குமாறு கேட்டிருக்கோம். ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அதுக்கு பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க சமுதாய மக்களுக்கான கோரிக்கையை நாங்க கவர்மெண்ட் கிட்ட கேட்கிறோம். கவர்மெண்ட் வந்து அதை முடியறதை செய்யறாங்க. அதுக்கு பாராட்டுற விதமாவும் நன்றி சொல்லும் விதமாவும் நாங்க வந்து எங்க கடமையை ஆற்றிட்டு போறோம். இதுக்காக வந்து இணையணுன்றது இல்லல்ல, எங்க சமுதாயத்துக்கு நாங்க எல்லா வழியிலும் போராட தயாரா இருக்கோம்.
ஆமா அதிமுக அரசு வந்து பத்து புள்ளி அஞ்சு தர மாதிரி தந்தாங்க. அப்போ தந்துட்டு அதை உடனே எடுத்துட்டாங்க. அப்பவே நாங்க அறிக்கை விட்டுருந்தோம், இந்த மாதிரி டேட்டா இல்லாம தராங்க, இது வந்து நிரந்தரமா இருக்காதுன்னு சொல்லி அறிக்கை விட்டுருந்தோம். அதே போல அவங்க ஆட்சிக்கு வரணுன்றதுக்காக பொய்யான ஒரு நாடகம் ஆடி அதை எடுத்துட்டாங்க. ஆனா இப்ப ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாங்க சொன்ன கோரிக்கையை அவங்க நிறைவேற்றி கொடுத்திருக்கிறாங்க.
இருபத்தி ஒரு தியாகிகளுக்கும் மணிமண்டபம் கடக்க தடுக்கிறதுன்னு சொல்றது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா காடு வெட்டியார் அதுக்காக தான் அவ்வளவு தூரம் போராடினார். அவர் ஆசைப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அது எங்களுக்கும் பெருமை தான். இன்னும் அந்த பத்து புள்ளி அஞ்சுக்காக எந்த அளவுக்கு போராடணுமோ எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்க போராடுவோம். ஏன்னா
உங்களுடைய அரசியல் பயணம் திட்டம் என்னவா இருக்கு?
அரசு.
எங்க சமுதாய மக்களை நோக்கி, எங்க சமுதாய மக்களுக்கான வளர்ச்சியை நோக்கி நாங்க பயணிப்போம். அதுக்கு வந்து நாங்க எல்லா விதத்திலையும் போராட தயாரா இருக்கோம். ஏன்னா இப்ப இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு வந்து மணிமண்டபம் அமைச்சது இல்லாம அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பும் வழங்க சொல்லி ஜீவோ பாஸ் பண்ணிருக்காங்க. எங்களோட கோரிக்கைகள் நிறைவேறிட்டு வருது. எங்களுக்கு அடுத்தபடியா என்னன்னா, வன்னியர் கல்வி அறக்கட்டளை இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு பேரை மாத்தி அதை அவர் அபகரிச்சு வச்சிருக்காரு. அதையும் கோரிக்கையா வச்சிருக்கோம். அதை வந்து பொது சொத்து நல வாரியத்துல இணைக்க சொல்லி அந்த கோரிக்கையும் ஐயா பரிசீலனை பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. எங்க சமுதாய மக்கள்கிட்ட சமுதாய மக்கள் வந்து ராமதாஸ் அவர்கள்ட்ட இருந்து மீட்டெடுக்கிறதுக்கான எல்லா விதமான போராட்டத்தையும் நாங்கள் கையெடுப்போம். நன்றி.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.